ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பெயர் பீட்டர், வில்லியம் ஜி பீட்டர். இறைவன் இருக்கின்றார் என்பதை பற்றி நான் ஒரு சில வருடங்களாக பேசி வருகிறேன். இப்போது நம்ம 24ஆம் வருடத்தினுடைய கடைசி நேரத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம். இப்படி வருடங்கள் போய் கொண்டிருக்கிறது, புதிய வருடங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் வந்ததாக தெரியவில்லை. அதனால் தேவனுடைய ராஜ்யம் அல்லது பரலோக ராஜ்யம் வராமல் இருப்பதற்கான பல காரணங்களை ஒருவர் சொல்லலாம். அதுபோல ஒரு ரீசன், ஒரு காரணத்தை உங்களோடு கூட நான் உங்களுடைய சிந்தனையை தூண்டி விடுவதற்காக பகிர்ந்து கொள்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் பல போதனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான ஒரு போதனை மறுபடியும் பிறப்பது அல்லது மறு ஜென்மம் ஆக மாறுவது. எப்படி மறு ஜென்மமாக மாறுவது, எப்படி மறுபடியும் பிறப்பது, இதை பற்றி கடந்த 1800 வருடங்களாக ஒரு சரியான போதனை கிறிஸ்தவ உலகத்தில் இல்லை. அப்போஸ்தலர்கள் காலத்து மக்கள் எல்லாம் போனதற்கு பிற்பாடு இந்த born again பற்றிய போதனைகள் சரியாக இல்லாமல் இருப்பது தான் பல காரணங்களில் ஒரு காரணம் என்று சொல்லி நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த born again அல்லது ரீஜெனரேஷன், மறுபிறப்பு அல்லது மறுஜென்மம், இது எப்படி சாத்தியமாகும்? எதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் நிக்கோதேமு என்ற ஒரு போதகரிடத்தில் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய் என்று சொல்லி அவர் சொன்னார். சரி, எதற்காக நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும்? மறுபடியும் பிறப்பதற்கான அவசியம் என்ன என்று சொல்லி நாம் சிந்தனை செய்து பார்ப்போமானால், இந்த உலகத்தில் நாம் பிறக்கும் பொழுது நம்முடைய பெற்றோர்களுடைய விருப்பத்தினால நம்ம பிறந்திருக்கிறோம். நம்முடைய மூதாதையர்களுடைய விருப்பத்தினால நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அது எல்லாமே பாவ வழியில் நம்ம பிறந்திருக்கிறோம். பால் உறவு என்ற ஒரு இறைவனுக்கு எதிரான ஒரு வழியில் இந்த உலகத்தில் மனிதர்கள் பிறந்திருக்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவானவரை தவிர. அதனால தான் இயேசு கிறிஸ்துவானவரை தவிர மற்ற எல்லோருமே பாவிகள் என்று சொல்லி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நிஜத்திலையும் அதுதான் உண்மையாக இருக்கிறது. அதனால் நம்ம பெற்றோர்கள் மூலமாக இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது நம்ம இடத்துல ஒரு ஆவி அவர்களிடத்திலிருந்து நமக்கு கடந்து வந்திருக்கிறது. இந்த ஆவி வேதாகமத்தில் அசுத்த ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மூதாதையர்கள், இன்னும் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இருந்த மூதாதையர்களிடத்திலிருந்து அப்படியே அது கடந்து கடந்து அது நம்ம இடத்துல வந்திருக்கிறது. Unclean spirit has been passed on to us from our parents, predecessors, ancestors. அந்த அசுத்த ஆவி என்பது ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் இருக்கும் பொழுது கடவுள், அவர்களை சிருஷ்டித்த கடவுள் அவங்களுக்கு அவருடைய நாசியின் சுவாசத்தை அவர்களுக்கு தேவன் கொடுத்திருந்தார். ஆதாமுக்கு அவருடைய நாசியில இறைவன் தன்னுடைய ஆவியை ஊதினார். அதனால ஆதாம் ஜீவாத்மாவானார். அப்ப ஆதாமுக்குள்ளிருந்து ஒரு எலும்பை எடுத்து ஏவாளை உருவாக்கினாரு. ஆக ஏவாளுக்குள்ளும் என்ன ஆவி இருக்கிறது? தேவனுடைய ஆவி இருக்கிறது. ஆனால் தேவன் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார், இந்த விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை நீங்கள் புசிக்க கூடாது என்று சொல்லி. ஆனால் அவர்களுக்கு அந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எப்பொழுதும் நினைத்ததெல்லாம் இல்லை. ஆனால் இறைவனுடைய எதிரி சைத்தான் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அவர் இந்த ஒரு சர்ப்பத்தின் வடிவில் வந்து இந்த ஏவாள் கிட்ட பேசி அந்த ஏவாள் ஏமாந்து போய் விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். அந்த கனியை எடுத்து தன்னுடைய கணவனாகிய ஆதாமுக்கும் கொடுத்தார்கள். ஆதாமும் அதை பற்றியெல்லாம் விசாரிக்காம அவரும் அதை புசித்து விட்டார். இதனால என்ன சம்பவம் அங்கே நடந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது அங்கே மரணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. மரணம் என்று சொன்னால், சாவு என்று சொன்னால், அப்படியே ஒருத்தர் செத்ததுக்கு அப்புறம் அவருடைய சரீரத்தை எடுத்துட்டு போய் நம்ம மண்ணில் போட்டு, இல்லைன்னா எரிச்சு, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வழியில் டிஸ்போஸ் பண்ணினாதான் மரணம் என்று அர்த்தம் கிடையாது. ஆக ஆதாமும் ஏவாளும் அந்த விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை புசித்த உடனே அவர்களுக்குள்ள இருந்த இறைவனுடைய தூய ஆவியானவர் வெளியில போய்விட்டார். அப்ப மரணம் என்றால் என்ன? ஒரு உடலை விட்டு கடவுள் கொடுத்த ஆவி வெளியே செல்வது தான் மரணம். இன்றைக்கும் அப்படிதான் மரணம் நடக்குது. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் மரண படுக்கையில் இருப்பாங்க, டெத் பெட்டில் இருப்பாங்க. அவங்க குள்ளார அவருடைய சரீரத்திற்குள்ள என்ன இருக்குது? இந்த ஆவி இருக்குது. ஆவின்னு தமிழில் சொல்கிறோம், மலையாளத்தில் ஆத்மான்னு சொல்லுவாங்க. இந்த ஆவி, ஆத்மா இது. ஸோ இது அவருடைய உடலை விட்டு வெளியே போகுது. வெளியே போனதுக்கப்புறம் உடலில் இருக்கிற மற்ற உடலில் இருக்கிற மற்ற ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒர்க் ஆகலை, அதெல்லாம் வேலை செய்யாமல் போனதுனால அப்படி எல்லாமே அப்புறம் டெட் ஆகி கடைசியில் அது வந்து நம்ம மரணம் ஏற்படுது. அப்போ மரணம் ஏற்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணம் ஆவி மனிதனுடைய சரீரத்தை விட்டு வெளியே செல்கிறது. இதுதான் அன்றைக்கு ஆதாமுக்கு நடந்தது. சரி, இது ஆதாமுக்கு ஏன் நடந்தது? இந்த விலக்கப்பட்ட கனி புசித்ததுனால, சாப்பிட்டதுனால நடந்திருக்கு. அப்போ அவர்கள் அந்த விலக்கப்பட்ட கனியை புசித்ததுனால அங்கே என்ன முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது? இந்த சைத்தான் இறைவனுடைய எதிரியில் அவர் ஒரு ஆவியாக தான் இருக்கிறார். அவர் ஒரு விதமான ஆவி, அதுதான் அசுத்த ஆவின்னு சொல்கிறோம், இல்லைன்னா பிசாசனுடைய ஆவின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆவி மனுஷனுக்குள்ளார வந்துச்சு. அசுத்த ஆவி மனுஷனுக்குள்ளார வந்ததுனால பரிசுத்த ஆவி மனுஷனை விட்டு வெளியே சென்று விட்டது. அதற்கப்புறம் பாருங்க, ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகள் என்று உணர்ந்து கொள்கிறார்கள், அறிந்து கொள்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த உலகத்தில் பால் உறவு என்ற ஒரு செயல் நடக்க ஆரம்பிக்கிறது. அப்புறம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், காயின் பிறந்தார். பிற்பாடு அவர் யாராக மாறினார்? கொலைகாரனாக மாறி போனார். அப்போ அவர்களை தொடர்ந்து சந்ததி சந்ததியாக இந்த அசுத்த ஆவி, அன்கிளீன் ஸ்பிரிட், இல்லைன்னா அதை எப்படி சொல்லலாம், நன்மை தீமை இரண்டும் கலந்திருக்கிற ஒரு ஆவி மனிதனுடைய சரீரத்திலிருந்து சந்ததிமார்களுக்கு அப்படி கடத்தப்பட்டு வருகிறது. The unclean spirit is being passed on from parents to children, children to grandchildren. இந்த மாதிரி நடந்துட்டு வருது. இதுதான் மனுஷனுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆவி. ஆக இந்த ஆவி வெளியே செல்ல வேண்டும், மனிதனுடைய சரீரத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதுதான் மரணம். ஆக பாருங்க, இந்த அசுத்த ஆவி பெற்றோர்களிடத்திலிருந்து மூதாதையர்களிடத்திலிருந்து வந்திருக்கிற ஆவி மனுஷனுடைய சரீரத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். வெளியே சென்ற ஆவிக்கு பதிலாக வெளியில் இருக்கக்கூடிய தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் மனிதனுடைய சரீரத்திற்குள்ள வர வேண்டும். வந்து அவர் பரிசுத்த ஆவியானவர் மனிதனை என்ன பண்ணுவார்? முத்திரை போடுவார். ஸோ அதுக்கு பெயர் தான் மறுபடியும் பிறக்கிறது அல்லது மறுஜென்மம் எடுக்கிறது என்று வேதாகமத்தில் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நான் உங்களுக்கு பொதுவாக சொல்லுகிறேன். ஸோ இந்த சம்பவம் யாருக்கு நிகழ்கிறதோ அவர்கள் மூலமாக தான் இந்த உலகம் முடிவுக்கு வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் இந்த உலகத்தில் வர இருக்கிறது. அதனால் இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் இரண்டே இரண்டு பெயர்கள் அல்லது இரண்டே இரண்டு நபர்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் பிறக்க முடியும். அந்த இரண்டு நபர்களுக்கு பெயர் தான் வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் இரண்டு சாட்சிகள், அவங்களுக்கு நான் அதிகாரத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசுவானவர் சொல்லியிருக்கிறார். அந்த இரண்டு பேருக்குள்ள மட்டும்தான் யார் இருப்பார்? பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். மற்ற யாருக்குள்ளேயும் யார் இருக்க மாட்டார், பரிசுத்த ஆவியானவர் இருக்க மாட்டார். உலகத்தில் பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற 21ஆம் நூற்றாண்டில் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மிகவும் தவறாக நடந்து வருகிறது. இன்றைக்கு உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற பிரசங்கிமார் யார் என்று பார்த்தோமானால் அவருக்கு பெயர் ஜான் மெக்கார்த்தர். அவர் தான் இன்றைக்கு உலகத்தில் பிரசித்தி பெற்ற பைபிள் பிரசங்கிமார். அவர் கடந்து போன 50-55 வருஷமாக பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். இந்த மறுபடியும் பிறக்கிறத பற்றி நிறைய எல்லாம் பேசியிருக்கிறார். அவரெல்லாம் தவறாக பேசி வருகிறார். பாருங்க, அவருக்கு வலதுகரமாக செயல்பட்டவருக்கு பேர் தான் ஸ்டீஃபன் ஜே லாசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் ஒரு பெரிய பிரசங்கிமார், இந்த ஜான் மெக்கார்த்தரை போலவே. அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய தவறை பண்ணி இன்னைக்கு அவருடைய சபையிலிருந்து அவரை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போது கடந்து போன 30 வருஷமா அவர் எப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார், எப்படி புஸ்தகங்கள் எல்லாம் எழுதி கொண்டிருந்திருக்கார். இன்றைக்கு ஜான் மெக்கார்த்தர் இன்றைக்கு அப்படிதான் 300க்கு மேலே புஸ்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அவரெல்லாம் எப்படி அந்த புஸ்தகங்களெல்லாம் அவர் எழுதினார்? இந்த பிரசங்கங்கள் 55 வருஷமாக பிரசங்கங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கிறார்? அவருக்கே தெரியாது. அவர் ஏமாற்றி வருகிறார், அவரே அவரை ஏமாற்றி வருகிறார். அப்போ ஒரு மனிதன் தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களை ஏமாற்றுவது என்பது ஒரு பெரிய விஷயமாக இல்லை, அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஸோ பாருங்க, பிரசித்தி பெற்ற மக்களை இந்த மாதிரி. எனவே ஜான் மெக்கார்த்தர் ஒருவேளை அவர் மாதிரி செய்த தப்பை செய்யலைனாலும் ஜான் மெக்கார்த்தருக்குள்ளே இருக்கிற ஆவியும் அதே மாதிரி ஸ்டீஃபன் ஜே லாசன் அவர்களுக்குள்ளார இருக்கிற ஆவி எல்லாம் ஆவியுமே யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கு? அவர் அவர்களுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து வந்திருக்கிறது. அந்த ஆவி அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இப்படிதான் இன்றைக்கு பிசாசு எல்லோரையும் ஏமாற்றி வருகிறான்.
பாருங்க, இன்றைக்கு அப்படி இருக்காங்க. அதற்கு அப்புறமா இன்னொரு நபர் இருக்கார். அவருக்கு பேர் டாக்டர் மைக்கேல் பிரவுன். அவர் ஒரு மெசியானிக், ஒரு யூத கிறிஸ்தவர். அவர் தான் மெசியானிக்னு சொல்லுவாங்க. அவர் கூட இந்த பெந்தேகோஸ்தே சபை போதனைகளில் அவர் தான் இன்றைக்கு உலகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒருவராக இருந்தார். அந்த மைக்கேல் பிரவுன் பாருங்க, ஒரு மாதமாக அவர் எந்த விதமான சபை ஊழியங்களில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், அவரும் ஒரு 20-23 வருஷத்துக்கு முன்பதாக ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று சொல்லி அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு அவரும் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவர் வந்து பென்டெகாஸ்டல் மூமெண்ட்டில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு போதகர். அவரும் ஏராளமான புக்கெல்லாம் எழுதியிருக்காரு, நிறைய டிபேட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்படின்னா இப்போ அவர் மன்னிப்பு கேட்குறாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. இப்போ காரணம் என்ன? அவருக்குள்ளேயும் எந்த விதமான ஆவிதான் இருக்குது? நான் சொல்லுகிறேன்ல, இந்த அசுத்த ஆவிதான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற விசுவாசிகள் எல்லாம் தங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருப்பதாக தவறாக பேசி வருகிறார்கள், சொல்லி வருகிறார்கள். அதனால தான் உங்களுக்கு இந்த முக்கியமான பிரசித்தி பெற்ற நபர்களை உடைய பெயர்களே நான் சொல்கிறேன். டாக்டர் மைக்கேல் பிரவுன். அப்போ பாருங்கள், பென்டிகாஸ்டலில் அவ்வளோ ஒரு மூமெண்ட்டில் அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு மனிதன், கரிஸ்மேட்டிக் மூமெண்ட்டில் அவர் இன்னைக்கு அமெரிக்காவில் ரொம்ப பெரிய லெவலில் இருந்தவர், முதன்மையான லெவலில் இருந்தவர். இன்றைக்கு அவர் எதுவுமே ஊழியங்களெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய சகாக்கள் தான் வந்து சொல்லிட்டாங்க. அப்போ இத்தனை வருஷமாக அவங்களாம் எப்படி பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்திருக்கிறார்கள்? எந்த ஆவியின் மூலமாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்திருக்கிறார்கள்? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர்களெல்லாம் பிரசங்கம் பண்ணலை, தூய ஆவியானவர் மூலமாக அவர்களெல்லாம் பிரசங்கம் பண்ணலை என்பதற்கான ஆதாரங்கள் தான் இந்த ஜான் மெக்கார்த்தரும் இந்த மைக்கேல் பிரவுன் அவர்களும் இன்றைக்கு. அதனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் 2.5 பில்லியன் கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிறார். அவர்கள் எல்லாமே யாராக இருக்கிறாங்க? விசுவாசிகளாக இருக்கிறார்கள். விசுவாசிகளாக இருந்து எந்த விதமான நன்மையும் அவர்களுக்கும் கிடையாது, ஆண்டவருக்கும் கிடையாது, கிறிஸ்தவ மார்க்கத்துக்கும் கிடையாது. அப்போது இந்த விசுவாசிகள் எல்லாம் வேற வேற அளவில் அவங்கக்கிட்ட நன்மை தீமைகளெல்லாம் அவர்கள்கிட்ட இருக்கிற எல்லா மனிதர்களையும் போல தான், மற்ற மதத்தினரை போல்களை தான் அவர்களும் என்ன பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவானவரை எல்லாருமே வந்து தெய்வம்னு தான் சொல்கிறாங்க. அநேக இந்துக்கள் கூட அப்படி தான் சொல்கிறாங்க. பல தெய்வங்கள் இருக்கிறாங்க, அதில் வந்து இயேசு கிறிஸ்துவானவர் ஒருவர் என்று சொல்லி தான் சொல்கிறார்கள். அப்போ அவர்களும் இயேசுவானவர் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறார்கள். அதே போல தான் கிறிஸ்தவர்கள். என்ன, கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுவானவர் மட்டும்தான் தெய்வம் என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்து வருகிறார்களே தவிர, விசுவாசி என்ற நம்பிக்கை என்ற விஷயம் வரும் பொழுது எல்லாருமே விசுவாசிகளாக தான் இருக்கிறார்கள். அதனால் எந்த விதமான ஒரு நன்மையும் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவானவர் பரலோகத்துக்கு போவதற்கு முன்பதாக நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருங்கள் என்று சொல்லி இயேசுவானவர் யாருக்கிட்டையும் சொல்லலை. அவர் யாருக்கிட்ட சொல்லியிருக்காரு? அப்போஸ்தலர்கள் காலத்து மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் வந்து எனக்கு சாட்சிகளாயிருங்கள்னு சொல்லியிருக்காரு. அதனால விசுவாசிகளாக இருந்து என்ன பிரயோஜனம், என்ன நன்மை? எந்த நன்மையுமே கிடையாது. இதை நீங்கள் என்ன பண்ண வேணும்? சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். நான் கடந்த மாதத்தில் அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்தேன். அது வரும்போது ஜப்பான் தேசத்துக்கும் போயிட்டு வந்தேன். அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள்கிட்ட நான் சொல்லி வந்த செய்தியே இதுதான். யாராவது இயேசு கிறிஸ்துவானவரை போல மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்னவாக வேண்டும்? அவர்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். அப்படி மறுபடியும் பிறந்து விட்டால் அவர்களுக்கு இந்த உலகத்தில் சரீர பிரகாரமாகவும் சரி, ஆவியின் பிரகாரமாகவும் சரி, மற்ற எந்த வகையிலுமே அவர்களுக்கு என்ன ஏற்படாது? மரணம் ஏற்படாது. அதற்கான முக்கியமான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர்கள், அதாவது மறுபடியும் பிறந்தவர்கள், மரணத்தை விட்டு நீங்கி அவர்கள் நித்திய ஜீவனுக்குட்பட்டிருக்கிறார்கள். ஆதாம் ஏவாளை நினைச்சு பாருங்க. ஏதேன் தோட்டத்தில் அவர்களெல்லாம் நித்திய ஜீவனுக்குள்ளாக இருந்தார்கள். ஆக அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போய் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க? அந்த விலக்கப்பட்ட கனியை புசித்து விட்டார்கள். அப்போ அவருடைய கட்டளையை மீறினதுனால அங்கே என்ன நடந்திருக்கிறது? மரணமாகி விட்டார்கள். எப்படி மரணமாகி விட்டார்கள்? நித்திய ஜீவனிலிருந்து விடுபட்டு அவர்கள் மரணத்திற்குள்ளாக வந்து விட்டார்கள். அதே தான் இப்போ தலைகீழாக நடக்குது. எப்படி? இயேசு கிறிஸ்துவானவர் மூலமாக. அப்போ என்ன பண்ணணும்? மரணத்தை விட்டு நீங்கி, ஆமாம், ஜீவனை, நித்திய ஜீவனுக்குட்பட வேண்டும். அவர்கள்தான் மறுபடியும் பிறந்தவர்கள், அவர்கள்தான் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவர்கள்தான் மீட்கப்பட்டவர்கள். அப்பேற்பட்ட மக்கள் தான் பிதாவோடு கூட ஒப்புரவாகி இருக்கக்கூடிய மக்கள். மற்றவங்களெல்லாம் வந்து சாதாரண விசுவாசிகள். ஸோ இவங்க பண்ணுற ஊழியங்கள்னால இந்த உலகத்தில் எந்த விதமான நன்மை யாருக்கும் ஏற்பட போவது இல்லை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் எதற்காக உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், உங்களுடைய சிந்தனைகளை தூண்டிவிட வேண்டும் என்பதற்காக தான். மற்றபடி யாரையும் ஒரு மதத்தினரை வந்து கிறிஸ்தவ மதத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறது கிடையாது. அல்லது கிறிஸ்தவ சபையில் இருக்கிற மற்ற மனிதர்களை நீங்கள் எங்களுடைய சபைக்கு வாங்கள் என்று சொல்லி யாருக்கும் எந்த விதமான அழைப்பையும் நான் என்ன பண்ணுறது கிடையாது, அழைத்தது கிடையாது. உங்களுடைய விருப்பம் போல நீங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் முடிவுக்கு வர இருக்கிறது, சீக்கிரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. அதை பற்றி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களோடு கூட இந்த மறுபடியும் பிறப்பு, மறுஜென்மத்தை பற்றி தான் உங்களுடைய சிந்தனைகளை தூண்டி விடுவதற்காக நான் பேசியிருக்கிறேன். அதனால் அதை கேளுங்கள், நீங்கள் சிந்தனை செய்து பாருங்கள். வருடங்கள் வருகிறது, புதிய வருடங்கள் வருகிறது, நம்ம இந்த நிலையில் இருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் எண்ணி பாருங்கள். புதிய ஆண்டு ஒரு நல்ல ஒரு உங்களுடைய சிந்தனைகளை தூண்டிவிடுகிற ஒரு நல்ல ஆண்டாக இருப்பதற்காக தேவனிடத்தில், இறைவனிடத்தில் நான் பிரார்த்திக்கிறேன். Wish you a very happy new year 2025. Thank you.